அஸ்ஸலாமு அலைக்கும். இன்றைக்கி நம்ம வீட்டில் என்னென்னா மீன் குழம்பு வைக்கிறதுக்கு தான். இது வந்து கேரளாவில் வந்து ஆவோலின்னு சொல்லுவாங்க. நம்ம சைடில் வந்து தமிழ்நாட்டில் வந்துல வாவல் மீன். இது வந்து கருப்பு வாவல் மீன் தான் இன்றைக்கி வாங்கியிருக்குது. அதை கட் பண்ணியே கொடுத்துட்டாங்க. அப்போ அதை வாங்கிட்டு வந்து ஃப்ரிட்ஜில் வச்சதுனால அது கொஞ்சம் நல்லா உறைஞ்சி போயிருக்கு. இப்போ அதை கொஞ்சம் தண்ணியில் ஒரு கொஞ்சம் நேரம் கிடக்கட்டும். அதுக்கப்புறம் இது தனியாக கலண்டதுக்கப்புறம் நம்ம எடுத்து இதை கழுவிட்டு நம்ம குழம்பு வச்சுக்கலாம். நான் குழம்பு எப்படி வைக்கணும்னா, ஒரு பாத்திரத்தில் எண்ணெய் ஊற்றிட்டு வெந்தயம் சீரகம் போட்டு தாளிக்கிறோம். தாளிச்சிட்டு பொடி உள்ளி தான் நான் கட் பண்ணி வச்சுருக்கேன். அது 2 உள்ளியை போட்டு அதையும் அது கூட ஒன்றா வதக்குறோம். வதக்கிட்டு நம்ம வத்தல் பொடி, மல்லிப்பொடி, மஞ்சள் பொடி இது மூணையும் அது கூட ஒன்றா போட்டு வதக்குதோம். தீ சிம்மில் வச்சுக்கிடுங்க, கறியிறாமல். இப்படி வதக்குனா தான் நமக்கு குழம்பு வந்து ஹோட்டல் ஸ்டைலில் கலராக இருக்கும்ல, சிவப்பு கலராக இருக்கும்ல, அப்படி மாதிரி நமக்கு கிடைக்கும் குழம்பு. அதுக்கு தான். அதுக்கப்புறம் உள்ளியும் தக்காளியும் கருவேப்பிலை இது மூணையும் மட்டும் போட்டு நல்லா வதக்கி எடுங்க. வதக்கி எடுத்ததுக்கப்புறம் நான் தேங்காய் அரைச்சிருக்கேன். தேங்காய் கூட எதெல்லாம் நான் சேர்த்துருக்கோம்னா மிளகு, வெள்ளைப்பூடு, 2 பொடி உள்ளி தான் நான் சேர்த்துருக்கேன். சேர்த்து பேஸ்ட்டாக நல்லா அரைச்சி எடுத்துக்கிட்டு அந்த தேங்காவோடையே நான் கொஞ்சம் இதுக்கு தேவையான அளவு புளியும் கரைச்சி எடுத்து அது ரெண்டையும் மிக்ஸ் பண்ணிட்டு தான் நான் இதில் ஒன்றா ஊற்றுறேன். ஊற்றிட்டு தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கிடுங்க. தண்ணிக்கு அப்புறவு நமக்கு உப்பும் தேவையான அளவு அதில் சேர்த்து நல்லா கொதி வரட்டும். நல்ல ஒரு கொதி கொதிச்சதுக்கு அப்புறம் நான் ஃபஸ்ட்டு எப்பொழுதுமே நான் போடுறது என்னென்னா மீனோட தலையை தான் போடுவேன். அது கூட நான் மீனோட பீஸெல்லாம் நான் போட மாட்டேன், துண்டெல்லாம் எடுத்து போட மாட்டேன். போட்ட அப்புறம் அது உடஞ்சிரும். அதனால் ஃபஸ்ட்டு மீனோட தலையை மட்டும் எடுத்து போட்டுட்டு அது நல்ல ஒரு கொதி கொதிச்சதுக்கு அப்புறவு தான் நான் மீனோட துண்டை எடுத்து பீஸ் இருக்குல்ல அதை எடுத்து போடுவேன். இப்போ இன்றைக்கி நான் என்னென்னா மொத்தத்தில் ஃப்ரைக்கு விரவுற மாதிரி மீனோட பீஸை ஃபுல்லாகவே ஃப்ரைக்குள்ளே மசாலா போட்டு விரவிட்டேன். ஃப்ரைக்கு என்ன மசாலா போட்டு நான் விரவியிருக்கேன்னா தக்காளி பழம், உள்ளி, மிளகு, வெள்ளைப்பூடு இது நாலும் போட்டு கருவேப்பிலை இது அஞ்சையும் போட்டுட்டு கொர கொரன்னு பேஸ்ட் மாதிரி அரைச்சி எடுத்துக்கிட்டு இருந்தேன். அது கூட நம்ம வத்தல் பொடி, மஞ்சள் பொடி, மிளகு சீரக பொடி, உப்பு தேவையான அளவு உப்பு, இது இத்தனையும் சேர்த்து மீன் ஃப்ரைக்கு மசாலா விரவுங்க. மசாலா விரவிட்டு ஊற வச்சுருங்க. அதில் இருந்து தான் நான் அந்த வச்சுருக்கேன் பார்த்தீங்களா மசாலா, இதுதான் நான் மிக்சியில் அரைச்சது மசாலா. இதெல்லாம் எடுத்து நம்ம ஊற வச்சுட்டு இதில் இருந்தால் நான் பீஸ்க்கு மீன் குழம்புக்கு இந்த பீஸை எடுத்து போட்டு பாருங்கள். குழம்புல உள்ள மீன் நல்ல டேஸ்ட்டாக இருக்கும் நமக்கு. ஏன்னா இதில் நல்ல நம்ம மசாலா எல்லாம் பிடிச்சி ஊறி போயில இருக்குது, அதனால் நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் இந்த மாதிரி ஒரு முறை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ஏற்கனவே நான் மீன் மசாலா எப்படி விரவணுங்கிறதுல கீழே ஒரு வீடியோ கொடுத்துருக்கேன், அதையும் பார்த்துக்கிடுங்க நீங்கள். அப்போ இது விரவுனதுக்கு அப்புறம் அங்கே மீன் தலையும் போட்டு அதுவும் ஒரு கொதி கொதிச்சதுக்கு அப்புறம் தான் நான் அந்த மீன் பீஸ் எடுத்து திருப்பி அதில் போடுறேன். போட்டுட்டு மீன் பீஸும் போட்டதுக்கப்புறம் நல்ல கொதி வந்ததுக்கு அப்புறவு இன்னி ஒரு தீயை சிம்மில் வச்சுருங்க. தீயை சிம்மில் வச்சுட்டு அதுக்கப்புறம் ஒரு தடவை கொதிச்சிரும். ஒரு 10 நிமிஷத்தில் கொதிச்சதுக்கப்புறம் ஸ்டவ் ஆஃப் பண்ணக்கூடியது தான். ஸ்டவ் ஆஃப் பண்ணுற சமயத்தில் நீங்கள் மல்லி இலை இருந்ததுன்னா அதை கட் பண்ணி அது மேலே தூத்திட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுத்துட்டு உப்பு புளிப்பெல்லாம் செக் பண்ணிக்கிடுங்க. செக் பண்ணிக்கிட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுங்க. இதுதான் மீன் குழம்பு. இந்த மாதிரி மெத்தடில் நீங்கள் மீன் குழம்பு வச்சு பாருங்கள். எல்லாருமே நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. நமக்கு பார்க்குறதுக்கு கலர் வந்து ஹோட்டல் ஸ்டைலையும் இருக்கும். லாஸ்ட் இந்த மீன் பீஸ் போடுறோம்ல, அந்த மீன் பீஸ் போடுற சமயத்தில் மாங்காவும் போட்டுக்கலாம். என்கிட்ட கொஞ்சம் மாங்காய் இருந்தது, அப்போ பாதி சைஸ் மாங்காவையும் எடுத்து கட் பண்ணி நான் போட்டுக்கிட்டேன். அப்படி நம்ம மாங்காய் போடுறதா இருந்ததுன்னா புளி கரைசலை வந்து கொஞ்சம் பார்த்து கரைச்சி ஊற்றிக்கிடுங்க. ரொம்ப கரைசல் போட்டுறாதீங்க. ஏன்னா நம்ம புளியும் போட்டு தக்காளியும் போடுதோம், மாங்காய் போடும்போது ரொம்ப மீன் குழம்பு புளிப்பாயிடக்கூடாது. அதனால மாங்காவும் தக்காளியும் சேர்றதுங்கும் போது புளிக்கரைசல் கொஞ்சம் பார்த்து சேர்த்துக்கிடுங்க நீங்கள். அதுக்கப்புறம் மீன் ஃப்ரை எல்லாம் எடுத்து ஃப்ரை பண்ணுறேன். ஃப்ரை பண்ணுறதுக்கு முன்னாடி தேங்காய் எண்ணெயில் ஃப்ரை பண்ணுங்கள், நல்ல வாசமாக இருக்கும் மீன் ஃப்ரை. அது கூட நம்ம கருவேப்பிலையும் சேர்த்து ஃப்ரை பண்ணும்போது நல்ல டேஸ்ட்டாகவும் இருக்கும், மணமாகவும் இருக்கும். இது வந்து கறி மீனுன்னு சொல்லுவாங்க. இது ஒரு குளத்து மீன் தான். இதுவும் முழு மீன் தான். கழுவி இதுக்கு மசாலா புரட்டி தான் நான் வச்சுருக்கேன். முழு மீனாகவே தான் மசாலா புரட்டி வச்சுருக்கேன். இதையும் நான் ஃப்ரை தான் பண்ண போகிறேன், எண்ணெயில் போட்டு தான். இதையும் ஃப்ரை பண்ணி வச்சுட்டு இன்றைக்கி எங்கள் வீட்டோட லஞ்ச் என்னடான்னா ஆவோலி மீன் குழம்பு, மீன் ஃப்ரை, அந்த கறி மீன் ஃப்ரையும் தான். நீங்களும் இதே மாதிரி மீன் குழம்பு ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணிவிட்டு கமெண்டில் எனக்கு எப்படி இருக்குங்க சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அலைக்கும் சலாம்.